Pandian store new promo. Kathir ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்னாச்சு கதிர்? அரசு இப்படி ஒரு விஷயம் பண்ணுவான்ட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை ராஜேன்றாங்க. அரசு இப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்கானா அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் காரணமாக இருக்குமோன்ட்டு எனக்கு தோணுதுன்றாங்க. என்ன சொல்லிட்டு இருக்க? ஆமாம், அவள் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்ககிட்ட ஏதோ சொல்லணும்னு வந்தான்னு சொல்லிட்டு நீ கூட என்கிட்ட சொன்னல. ஆமாம், கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், நீ கவலைப்படாத அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ராஜே சமாதானப்படுத்துகிறாங்க. எங்கள் வீட்டில் யாருமே வந்து சாப்பிடாமலே இருப்பாங்க. எங்க யாருமே சாப்பிடல, வந்து சாப்பிடுங்கன்னு கோமதி கூப்பிடவும் சாப்பாடு ஒன்று தான், நீ தான் அவள் பண்ணிட்டு போன விஷயம் அவ்வளோ பெரிய விஷயம், ஆனால் நீ என்ன சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியன் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு சாப்பாடு எதுவும் வேண்டாம் கோமதின்னுவாங்க. உடனே அவங்களுடைய பொண்ணு குழந்தை இருந்துட்டு, இங்கே பாருங்கப்பா, அரிசி எதுவும் பண்ணிட்டு போனா, ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து உங்களை நீங்கள் இது பண்ணிப்பீங்களாப்பா? உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் முக்கியம் இல்லைப்பா, சாப்பிடுங்க அப்படின்றாங்க. இல்லை எனக்கு வேணாம், ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை தயவு செஞ்சு தனியாக இருக்க விடுங்கன்றாங்க. பாண்டியன் கவலைப்படுறதை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியை அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க. அரசி பண்ணிட்டு போன ஒரு விஷயத்தினால இந்த அளவுக்கு எல்லாரும் கவலைப்படுறாங்க. அவள் இப்படி ஒரு விஷயம் பண்ணுவான்ட்டு யாருமே நினைக்கல. ஆனால் அரசி எப்படி அதை நினைச்சா, ஏன் அவன் அந்த குமார் கூட போனா, எதுவுமே புரியல அப்படின்ட்டு குமரி அது எல்லாமே நினைச்சு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. இங்கே தான் குடும்பத்தை நினைச்சு அரசியுமே ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அதோட இந்த பிரம்மவை முடிச்சிருக்காங்க. Thank you.